நந்தி தேவரை விட்டு பிரம்மராட்சதனை கைலாய மலைக்கு அழைத்து வரும்படி உத்தரவிட்டார்.
அம்மா சரிதான்.
அப்ப நந்தி தேவர் கம்பத்தின் அருகிலே வந்து நின்று சொல்லுகின்றார்.
எப்படி?
ஏ பக்தனாகி பிரம்மராட்சதா, கம்பம் விட்டு கீழிறங்கி
ஆண்டவனே, அடியறக்க
காடியறக்க கம்பம் விட்டு
கம்பம் விட்டு கீழிறங்கி அடியறக்க
கீழிறங்கி காடியறக்க
அடியறக்க கம்பம் விட்டு
கீழிறங்கி கானகம் மீதில் கருத்துடன் அஞ்சர பீடங்கள் நாட்டி வானவர் தானவர் மனமகிழும்படி வாகுடன் இசையும் தவநெறி போத
கம்பம் விட்டு கீழிறங்கி அடியறக்க அடியறக்க கம்பம் விட்டு
கீழே வந்து கீழிறங்கி பக்தனாகி பிரம்மராட்சதா, கம்பத்தை விட்டு கீழே இறங்கப்பா அப்படின்னாரு.
ஆண்டவனே, ஆஹா, என்ன சொல்லுகிறார்?
அப்பையும் பிரம்மராட்சதன் சொல்லுகிறார், ஏ ஆண்டவனாகி மகாதேவா, ஏன்னா வந்திருக்கிறது யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
அப்படி தெரியாது தெரியாது.
ஏ ஆண்டவனாகி மகாதேவா, கம்ப விட்டு நான் கீழே இறங்க வேண்டுமானால் நான் கேட்ட வரம் தருவீரானா?
அம்மா சரிதான். வேறானா
நான் கீழிறங்கி
ஐயா கெட்ட வரும் தருவீரானா?
தருவீரானா?
சுவாமி கீழிறங்கி வருவேனைய.
கிருபாகரனே கேசவனேதான் அறவதை அணிந்திடும் ஐயன் நிர்மல பாதா நித்திய வேதா நித்திய மணிவர்
நான் கெட்ட வரும் தருவீரானா? சுவாமி கீழிறங்கி வருவேனைய.
வருவேனையா. ஆண்டவனாகி மகாதேவா, நான் கம்பம் விட்டு கீழே இறங்க வேண்டுமானால் நான் கேட்டவர் நீங்கள் தருகிறதா இருந்தால் கம்பத்தை விட்டு கீழே இறங்குவேன், இல்லை நான் இங்கே இருந்துக்கிடுவேன்.
அப்படி அம்மா ஏ பத்தா, ஏ பக்குத்தா
பக்கத்தாவில் பலவும் இல்லை.
பக்கத்தாவா?
பக்குத்தா பக்குத்தா நான் யாருன்னு நீ நினைக்கிற?
பக்கத்துக்காவா பக்கத்து வீட்டுக்காரங்களா?
அந்த கைலாய மலைக்கு இறைவனாகி கரைக்கின்ற பகவான் நீங்கள் தான் என்று நம்புகிறேன் சுவாமி.
பைத்தியக்காரா, நான் அந்த ஆண்டவனுக்கு வேலை செய்யக்கூடிய ஏவலாளி,
என்ன சுவாமி?
எடுபடி.
எடுபடி நந்தி.
அப்படியா?
அவன் பேரு நந்தீஸ்வரர்.
நந்தியா?
அம்மா.
ஐயா, இந்த ஒரு நான் தவம் செய்தது அந்த ஆண்டவருக்கு பிடிக்கவில்லையா?
ஆ. ஆ.
அப்படின்னு ஏன் அவர் இங்கே வரவில்லை, நீங்கள் வந்திருக்கின்றீர்கள்?
ஐயா, நீ யாரை வணங்குகின்றாய்?
என்ன? ஆண்டவனாகிய சிவபெருமான்.
அந்த ஆண்டவனாகிய சிவபெருமான் என்னை விட்டு உன்னை அழைத்து வரும்படி எனக்கு கட்டளை இட்டிருக்கிறாருப்பா.
அப்படியா?
நீ புறப்பட்டு வா.
அப்படியா? நான் இதோ நான் உங்க பின்னாடி வரலாம்ல, இதோ வருகிறேன் என்று பிரம்மராட்சதன் வருகின்ற பொழுது கைலாய மலையை நோக்கி வருகின்ற நேரத்தில்
ஆ. அம்மா, அந்த பெருமை எப்படி இருக்கிறது?
கண்டானே நல்ல சிவன் கைலாய மலை தன்னை.
கண்டானே நல்ல சிவன் கைலாயம் மாலை
காலத்தில் ஆறு வகை ஓலைகள்
அங்கே காலத்தின் ஆறு வகை ஓலைகள் மீது
உண்டாக்கப்பட்டதொரு புதுமைகள்
உண்டாக்கப்பட்டதொரு புதுமைகள் எல்லாம்
உலகத்தில் உள்ள வேறேகளும்
உலகத்தில் உள்ள வேலைகளும் ஐயா.
நாரணன் நான் முகன் நாரத
நாரணன் நான் முகன் நாரத வான்முனி
நல்ல மனம் மகிழரு இசைவான் முருகன்
அங்கே நல்ல மனமயிலேறி இசைவோ முருகா.
மரண முகவனோ
வாரண முகவனோ வரடி காரியோ
வைரவன் பைரவி மகவேலுடனே
வைரவன் வைரவி மகவேலுடனே
காரணி கலை மகள் நாமகள்
அங்கே கரண கலை மகளும் மகள்
கம்பனை கண்டதொரு அஞ்சனகுமார்
கம்பனை வென்றதொரு அஞ்சனக்கும்
இருப்பனை குட்டவே
அம்மா வேறு பணி கொட்டவே கைமணி
எமிழை இடக்கையும்
ஓ மேனி இலக்கையாம் வீரண கும்போ
பூரண கும்ப குடங்கள் பதிப்பார்
பூரண கும்ப
புதுவவாசனை
புது வாசனை மேலே
விளங்கிய தீபம் கொளுத்தி
ஏ விளங்கிய தீபம் கொளுத்தி
மேனிதுலங்கவே வெண்மணிகள்
மேனி துலங்கவே வெண்மணிகள்
சங்கரன் இருக்கின்ற கைலாய மலை தன்னை
சங்கரை இருக்கின்ற கைலாய மலை
வாழும் கைலாய மலையின் வல்லமையை
வந்து கண்டான் வல்லரக்கா.
கைலாய மலை நோக்கி பிரம்மராட்சதன் வருகிற போது நிறைய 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 அற்புதங்களை பார்த்தார்.
சரி, நிறைய நிறைய நிறைய.
ஆமா, நிறைய பார்த்தார். நந்தி தேவர் அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே வந்தாரு.
சரிதான்.
அப்படி சுற்றி வருகிற போது கேட்கிறார், அப்படின்னா இதெல்லாம் பார்க்க வேண்டிய எனக்கு சிவபெருமான் மட்டும் எங்க இருக்காரு?
அம்மா அதோ தெரிகிறது பார்த்தாயா?
என்ன?
ஆஹா
ஓம் என்ற ஒரு அக்ஷரம், காளை வாகனம், ஓலைக்கன் மண்டபம், அந்த
ஆமா, ஆஹா, சரிதான்.
சரி.
அச்சரத்திற்குள் அமர்ந்திருக்கிறார்கள் அம்மையப்பன்.
இதோ வருகிறேன் என்று சொல்லி ஓடி சென்று வல்லரக்கனானவன் ஆதிசீவன் பாதோமதை, ஆதிசீவன்
அம்மா சரி,
பாதமதை
ஆதி ஜீவன் பாதமதை.
அரக்கனவன் வணங்குகிறான், அரக்கனவன் வணங்குகிறான்.
ஓஹோ, ஆதி ஜீவன் பாதமதை, ஆதி ஜீவன்
பாதமதை ஆதிசீவன்
பாதமதை
அரக்கனவன்
வணங்குகிறான்.
அரக்கனவன்
மகாதேவன் பாதோமதை மண்டையிட்டோ வணங்கு, ஆதிசீவன் பாதோ அரக்கனவன் வணங்குகி.
ஓஹோ, ஆமா,
மூன்று நேரம் வலமாக, மூன்று நேரம் வலமாக
மூன்று நேரம் வலமாக,
முனிவணிந்தி நமக்கு, முனிவணிந்தி நமஸ்கரித்த
மூன்று நேரம் வலமாக, மூன்று நேரம் வலமாக,
வலமாக, மூன்று நேரம் வலமாக
முடி பணிந்து
நமஸ்கரித்தார், நமஸ்கரித்தார்.
முடி பணிந்து.
ஆதி கரைக்கின்ற பகவானுடைய திருவடியிலே சென்று பிரமராட்சதன் வேறிருந்த மரம் விழுவது போல் வடீர் என்று விழுந்தார்.
அம்மா பொத்த அடியேறி விழுந்தான்.
விழுந்தான்.
மகாதேவா வணக்கம்.
ஆ பக்தா பக்தா பக்தா,
10ஆ 11ஆ 9ஆ?
ஏ பக்தா, என்ன நாடி அரிய பெரிய பண வரத்தை வாங்கி பிடிக்கிறப்பா.
ஆஹா. ஆ ஆ சரி.
உனக்கு எந்த நாடு, உனக்கு எந்த தேசம், என்னை நாடி அரிய பெரிய தவங்கள் செய்ய வேண்டிய காரணம் என்ன?
ஆ
விவரமா சொல்லு.
இறைவா, என்னுடைய நாடு பாதாள உலகம்.
ஆ சபா.
என் நாட்டை ராஜரீகம் செய்து வர வேண்டிய எனக்கு
ஆஹா
ஆ
ரதம், கஜம், துரகம், பதாதி என்று சொல்லப்பட்ட நான்கு விதமான படைகள் இல்லை.
ஆ
அதனால் என் நாட்டு மக்கள் என்னை கண்டு படை திரண்டு வருகின்றார்கள்.
சரி.
அவர்களை வெற்றி பெறுவதற்கு நீங்கள் எனக்கு வரம் தர வேண்டும்.
பக்தா, ஒரு வருடமா 2 வருடமா 12 வருடம் வார்த்தனை போல் தவங்கள் செய்து வந்திருக்கிறார்.
என்ன? ஆஹ, உண்ணாமல் உறங்காமல் தவம் இருந்து.
கேளப்பா கேளப்பா, வரத்தை நான் அள்ளி தாரேன்.
இறைவா, எனக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா?
என்ன வர வேண்டும் ஐயா?
கடுகிலையோ சிறிய வரோ சிறிய
பெரிய வரம்
கரைக்கின்ற தாருமையா
ஐயா, கடுகிலையும் பெரிய வரம்
சிறிய வரோ
கரைக்கண்டானே தாரும் ஐயா.
எனக்கு எள்ளிலையோ சிறிய வரோ
பெரிய வரம்
ஓ ஈஸ்வரனே தாருமையா
ஐயா, எள்ளிலையும் சிறிய வரம்
சிறிய யா சிறிய வரோ
ஈஸ்வரனே தாரும் ஐயா.
இந்த மாலதிலும் சிறிய வரோ
மனதில சிறிய வரம்
மகாதேவா தாருமையா
மனதில சிறிய வரம்
மலதிலும்
எங்க மகதேவா தாருமையா.
தாருமையா. பகவானே, அதிக ஆசை எனக்கு கிடையாது.
ஆஹா, இல்ல வரத்தை வந்து பார்த்தா தெரியுதுல்ல, நான் சிறு வயசுலே பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆசையே இல்லாதவன்.
ஆ.
அதிக ஆசை இருக்கா இல்லையா?
என்ன?
அன்னைக்கு இந்த மதம் தைக்கிருக்க என்ன கோடி குறைஞ்சு இல்லையே.
அம்மா பிரம்மராட்சதா, உன் பேர் என்னப்பா?
என் பேர் பிரம்மராட்சதன்.
பிரம்மராட்சதா.
ஆமா இறைவா,
பிரம்மராட்சதா, வரம் கேட்கிறாயே, என்ன வரம்லாம் கேட்கிற சொல்லு.
கடியிலும் சிறிய வரம் தாருங்கள் சுவாமி.
கரை கண்ட இடத்துல அந்த வரம் இல்லையே.
அப்ப எள்ளிலும் சிறிய வரம் தாருங்கள்
ஈஸ்வரன் இடத்துல அந்த வரம் கிடையாது.
மகாதேவா, இந்த மணலிலும் சிறிய வரம் தாருங்களே.
இந்த மணலிலே சிறிய வரம் மகாதேவன் என்னட்ட இல்லையே.
அடியேனுக்கு இந்த வரம் இல்லை என்று சொன்னால் வலதுகையிலே இருக்கும் 5 விரல்களில் 3 விரலுக்கு வந்தார்கள்.
அம்மா கேளப்பா.
ஆள்காட்டி விரலாலே அலைகடலை அலைகடலோ ஒரு நொடியில் ஆதிபரா வந்த வேணும். பாம்பு நல்ல விரலாலே
விரலாலே
பருவதத்தை தொட்டேனானா
கொண்டு நல்ல விரலாலே
விரலாலே
பருவேதத்தை தொட்டேனானா.
பருவதமும் ஒரு நொடியில் பரமசிவா கொடுக்க வேணும். கணையாழி விரலை கொண்டு கன்னி பெண்ணை தொட்டேனானால் கன்னியரு என் பிறகே
என் பிறகு
கரைகண்டனை வரவேணும்.
கண்ணீரும் என் பிறகு
என் பிறகே
கரைகண்டனே.
வரவேணும். இறைவா,
ஆ
ஆள்காட்டி விரலை கொண்டு அலைகடலாகி சமுத்திரத்தை தொட்டால் சமுத்திரத்தில் இருக்கும் தண்ணீர் வற்ற வேண்டும்.
சரி, அதை கொடுத்துடலாம், உப்புற வத்த வச்சிடலாம்.
இரண்டாவது பாம்பு விரல், இதை கொண்டு பர்வதம் என்று சொல்லப்பட்ட மலையை தொட்டால் மலையும் பொடி பொடியாக நொறுங்கிவிடும்.
ஆ சரி, அதை மாவாக்கி கொடுத்துடலாம்.
மூன்றாவது விரல் கணையாழி விரல்.
என்ன வர வேண்டும்?
கணையாழி விரலை கொண்டு ஒரு கன்னி பெண்ணை தொட்டால் என்
சரி, ஆ
ஆஹா
பின்னாடியே ஓட்டிட்டு வரணும்.
வராரு.
இவ்வளவு நாள் செய்த தவத்தை மண்ணு மணலமாக்கிட்டாங்க.
ஏன் என்ன?
இடி விழுவான்.
ஆ
இத்தனை வரத்தை கேட்டா பரவாயில்லை,
ஆமா,
அம்மா ஆ
இப்ப என்ன கேட்கிறான் பாருங்க. கணையாழி விரலை கொண்டு ஒரு கன்னி பெண்ணை தொட்டேனே, ஆனால் அந்த கன்னி பெண்ணு பிறகால வருவாங்க.
கோட்டை ஆ ஆ பின்னால வரணுமாம.
செய்த தவம் போயிட்டியா?
ஆ
போயிட்டே போயிட்டே.
ஆ
மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை மூன்றாசை இருக்கவன் தான் இறைவனை பார்க்க முடியும்.
ஆஹா
ஆஹா,
இவன் என்னன்னா பெண்ணையே நான் தொட்ட வர்றேன், பின்னாடி வர்றேன் வரேன்.
என்னை தவிர யாருமே பார்க்க முடியாது.
அது மட்டுமல்லாமல் என் பரம எதிரிகள் பாதாள உலகில் நிறைய பேர் இருக்கின்றார்கள்.
ஆஹா சரி,
அவர்களை கொல்வதற்கு இனிதான் நீங்கள் வரம் தர வேண்டும்.
என்ன வர வேண்டும் அப்பா?
என் தூண்டு விரலை கொண்டு என் தலையை மூன்று முறை சுற்றி
ஆ
ஆஹா
எதிரி சிரசுக்கினே நீட்டினேன். ஆனால் தூண்டு விரலாலே அவர் கழுத்தை
அம்மா அப்படியே
துணிக்க வரந்தாரோ.
கொண்டு விரலாலே அவன் வீரத்தை துணிக்க வரந்தாரோ சிவனாரே.